தமிழ்ல ஒரு பழமொழி வந்து புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதன் பொருள் என்ன அப்படின்னா, மனதில் ஏதாவது கவலைகளோ காயங்களோ ஏற்பட்டிருந்தா அந்த கவலைகளை மறப்பதற்கு புகையிலை, அதாவது சிகரெட் ஏதாவது புகையிலை பயன்படுத்தி அதை ஆத்தணும் அப்படிங்கிற பொருள் அது அமையுது. ஆனா உண்மையில அதனுடைய ஆஹ் பழமொழியே அப்படி கிடையாது, அது தப்பு. எப்படி சொல்லணும் அப்படின்னா, புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து. நம்ம மனதுக்கு பிரியமான பிடித்தமான ஏதாவது மற்றொரு ஒரு செயலில் மனதை செலுத்தி அந்த காயத்தை அந்த கவலைகளை ஆத்த வேணும் அப்படிங்கறதான் அதனுடைய பொருள். ஆனா நம்ம தப்பா அந்த பழமொழியை புண்பட்ட மனதை புகை விட்டு ஆத்து அப்படின்னு சொல்றோம். உண்மையான பழமொழி என்னன்னா, புண்பட்ட மனதை புகை விட்டு, நமக்கு பிடித்தமான மற்றொரு ஒரு கைத்தொழிலோ ஓவியமோ அல்லது ஏதாவது பாட்டு பாடியோ இல்லைன்னா ஏதாவது ஒரு புத்தகங்களை வாசித்தோ அந்த மனதிற்கு பிடித்தமான இன்னொரு செயலில் அதை செலுத்தி அந்த கவனத்தை செலுத்தி அந்த கவலைகளை அந்த காயங்களை ஆத்த வேணும் அப்படின்னா அதனுடைய பொருள். இப்ப தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புண்பட்ட மனதை புக விட்டு ஆத்து அப்படிங்கிறதா உண்மையான பழமொழி. அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோட கூட இருப்பார். நன்றி, வணக்கம்.